Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, இனி முன்பணம் வழங்கப்படாது, பயனர்களுக்கு அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்ட EPFO. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். PF முன்பணம் இனி வழங்கப்படாது என EPFO அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO சுமார் 6 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களை கொண்டுள்ளது. பயனாளர்களின் வசதிக்காக சில மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பயனாளர்கள் முன்பணம் பெறுவதற்கான வழிவகை எளிமையாக்கியுள்ளது. அதன்படி கல்வி, திருமணம் மற்றும் வீடு கட்டுவது உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்பணம் பெற ஆட்டோ மோட் செட்டில்மெண்ட் எனப்படும் தானியங்கி முறையை அறிமுகம் செய்தது. இதன் மூலம் பணம் எடுப்பதற்கு விண்ணப்பித்த வெறும் 3 நாட்களில் பணம் கையில் கிடைக்கும். இந்நிலையில்தான் தற்போது புதிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி நிபந்தனையின்றி PF பணத்தை முன்பணமாக எடுப்பதற்கான சலுகை இனி கிடையாது என அறிவித்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் நிதி நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் இந்த சலுகை வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் இனி திருமணம், உயர்கல்வி, வீடு கட்டுமானம் போன்ற குறிப்பிட்ட தேவைகளுக்கு மட்டுமே முன்பணம் பெற முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கொரோனா காலகட்டத்தில் பயனாளிகளுக்கு வழங்கி வந்த முன்பணம் பெறும் வசதி இனி கிடையாது என திட்டவட்டமாக அறிவித்துள்ளது EPFO நிறுவனம். மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO சுமார் 6 கோடிக்கும் அதிகமான சந்தாதாரர்களை கொண்டுள்ளது. பயனாளர்களின் வசதிக்காக சில மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பயனாளர்கள் முன்பணம் பெறுவதற்கான வழிவகை எளிமையாக்கியுள்ளது. அதன்படி கல்வி, திருமணம் மற்றும் வீடு கட்டுவது உள்ளிட்ட அத்தியாவசிய தேவைகளுக்கு முன்பணம் பெற ஆட்டோ மோட் செட்டில்மெண்ட் எனப்படும் தானியங்கி முறையை அறிமுகம் செய்தது. இதன் மூலம் பணம் எடுப்பதற்கு விண்ணப்பித்த வெறும் 3 நாட்களில் பணம் கையில் கிடைக்கும். இந்நிலையில் தான் தற்போது புதிய அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. அதன்படி நிபந்தனையின்றி PF பணத்தை முன்பணமாக எடுப்பதற்கான சலுகை இனி கிடையாது என அறிவித்துள்ளது. கொரோனா காலகட்டத்தில் நிதி நெருக்கடியை சமாளிக்கும் வகையில் இந்த சலுகை வழங்கப்பட்டு வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.